மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, ரேணுகா என்னோட பொண்ணையே கிடையாதுன்னு இந்த கதிரேசனும் இந்த நிஷாவும் சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ரேணுகாவை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மல்லி சொன்ன பேச்சை கேட்டு இந்த மனோகரனும் நம்ம நிஷாவும் ரொம்பவே சந்தோஷத்தால் போனாங்க. அங்கே ஆனால் இருந்ததும் நம்ம ரேணுகாவோட முகவாடை தாங்க. உடனே அம்மாடி நீ நல்லா இருக்கேன்னு ஒரு பக்கம் நம்ம கதிரேசன் இந்த ரேணுகா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரேணுகாவை பார்த்து தான் அவங்களுடைய சுயரூபத்தை பார்த்து தான், ஏன்னா ஒரு அளவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற உண்மை வந்துட்டு உண்மைதாங்க. ஆனால் இருந்தாலும் இது ரேணுகாவே கிடையாது, என் பொண்ணே கிடையாது மாப்பிள்ளை அப்படின்னு நம்ம விஜய் கிட்ட அவ்வளோ ஆணித்தனமாக இந்த கதிரேசன் சொல்கிறாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த ரேணுகா யார் அப்படின்னு தாங்க பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. ஒரு கட்டத்தில் இந்த மனோகரனோட சந்தேகம் உண்மையாக போகுதுங்க. ஏன்னா ஆரம்பத்தில் இந்த மனோகரன் ரொம்ப நல்லாவே வந்துட்டு சொல்லிட்டாங்க, மாப்பிள்ளை தம்பி எனக்கு வந்து விஜய் இவன் வந்துட்டு உண்மையிலேயே ரேணுகாவை இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. ஏன்னா இந்த மனோகரன் ரேணுகாவோட கையினால் பல நாள் வந்துட்டு சாப்பிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விசுவாசத்தினால தாங்க இப்படி வந்துட்டு உண்மையாக வந்துட்டு பாடுபட்டுட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்துட்டு விஜய்க்கு வந்துட்டு துரோகம் பண்ணக்கூடாது, வந்து இருக்கிறது இந்த ஒரு வீட்டுக்குள்ளே ரேணுகாவோட பேரை வச்சு யார் அது, கண்டிப்பாக அவளை நான் கண்டுபிடிச்ச தெருவுன்னு அவ்வளோ ஆணித்தனமாக இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நம்ம நிசாவும் வந்துட்டு இப்படி ஏமாறுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஆனால் இந்த ராஜ ராஜேஸ்வரி தாங்க இப்போ இந்த ஒரு உண்மை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தபடியாக என்ன ஒரு ஆப்பு வைக்க போகிறாங்கன்னு கொஞ்சம் கூட புரியல. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோங்க, இந்த நிஷா தான் வந்துட்டு எப்படியாச்சும் சதி திட்டம் பண்ணி இந்த ரேணுகா மாதிரி இவ்வளோ வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சிருப்பான்னு. ஆனால் இந்த நிஷாவுக்கும் தெரியலைங்க இப்போ வந்திருக்கிறது யார் அனுப்பிச்சாலும் கண்டிப்பாக இவங்க என்ன ஒரு பிளான் போட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பாக இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இப்போ நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு இப்போ விட்டு கொடுக்க போகிறதில்ல, வந்திருக்க ஏதோ ஒரு திட்டத்தில் தான் வந்திருக்கணும். மல்லி வந்து எப்படியாச்சும் விஜயோட மனசுக்குள்ள ஒரு நல்ல இடத்த பிடிக்க வைக்கணும். இல்லைன்னா கூடிய சீக்கிரத்தில் மல்லி வந்துட்டு பிரிச்சுட்டு எல்லாமே வந்துட்டு சுருட்டிட்டு போயிடுவாங்கன்னு அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம அன்னபூர்ணி மல்லி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.